பழனியில் வீட்டிற்குள் புகுந்த கண்ணாடி விரியன் பாம்பை தீயணைப்புத் துறையினர் மீட்டு வனப்பகுதிக்குள் விட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் தேவகி. பழனியப்பர் தெருவில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். அதிகாலையில் வீட்டிற்குள் பாம்பு சீறுவது போல சத்தம் கேட்டதால் அதிர்ச்சியில் அலறியுள்ளனர். சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் சென்று பார்க்கையில் விஷத்தன்மை கொண்ட 4 அடி நீளம் கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பு இருப்பதைக் கண்டு அவர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் பாம்பு பிடிக்கும் கருவிகள் கொண்டு பாம்பை பிடித்து சாக்கினில் அடைத்தனர். பின்னர் வனத்துறையினரின் உதவியோடு அடர்ந்த வனப்பகுதியில் பாம்பினை கொண்டுவிட்டனர்.